Eighth sum eighth sum என்ன அப்படின்னா if three plus k eighteen minus k five k plus one are in A P find k. ஒரு மூணு டேர்ம் கொடுத்துருக்காங்க. அதில் அன்னோன் வேரியபிள் கே இருக்குது. இந்த மூணு டேர்மும் ஏபியில் இருக்குது. ஏபியில் இருக்குன்னா எப்படி சொல்லுவோம்? Common difference same. Common டிஃப்ரென்ஸ்னால் டியோட value. அதை இது டி ஒன்னு எடுத்துக்கிறேன், T two, T three. First T two minus T one கண்டுபிடிக்கிறேன். Eighteen minus k minus of three plus k. இது உள்ள மல்டிப்ளை பண்ணால் eighteen minus k minus three minus k. So எயிட்டீனில் த்ரீ போச்சுன்னா ஃபிஃப்டீன் மைனஸ் டூ கே. இது வந்து டி ஒன்னு எடுத்துக்கலாம். அடுத்தது டி டூ கண்டுபிடிப்போம். D two is equal to T three minus T two, that is five k plus one minus of eighteen minus k. அப்புறம் நமக்கு சிம்பிளிஃபை பண்ணால் five k plus one minus eighteen plus k, இப்போ சிக்ஸ் கே மைனஸ் செவன்டீன். இது டி டூ. இது ஏபியில் இருக்கிறதுனால நமக்கு என்ன தெரியும்? D one equal to D two. அப்போ என்ன தெரியுது? D one is equal to fifteen minus two k is equal to six k minus seventeen. K எல்லாம் ரைட் சைடோ ரைட் சைடோ கொண்டு போங்க. அப்போ என்ன ஆகும்? Fifteen plus seventeen is equal to six k plus two k equal to eight k. இப்போ பதினஞ்சு முப்பத்தி ரெண்டு, thirty two is equal to eight k. அப்போ k is equal to thirty two divided by eight, four. இப்போ கேயோட வேல்யூ என்னது ஆன்சரு? ஃபோர். இதான் இந்த சம்முக்குரிய ஆன்சர். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சம், நைன்த்து சம்.